அழகாக ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்து ஒரு ரிசிப்ட் மாதிரி கொடுத்து இந்தந்த பிரைஸ் அங்கே போய் வாங்கிக்கலாம்னு சொல்லுறது மேலேருந்தே தூக்கி போடுறது மேலேருந்தே ஒரு பிச்சை போடுற மாதிரி இந்தா அதை கையேந்துற மாதிரி எந்த விளையாட்டுலாச்சும் இருக்கா உலகத்தில் அகச்சிறந்த ஒரு ஜல்லிக்கட்டு ஒரு மாவீரங்க பங்கேற்கக்கூடிய விளையாட்டில் மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு கீழ்த்தரமான நடக்கிற நடத்துகிறாங்க ஜல்லிக்கட்டில் மாடை பிடிச்சிட்டு கையேந்திரான் பாதி மாடு அங்கே வந்துக்கு இருக்குது மாட்டுக்கு தெரியுமா களத்தில் வந்தவனுக்கு இங்கே பார்த்து நிற்பானா அதில் ஏகப்பட்ட பேர் காயம்பட்டு உயிரிழந்திருக்காங்க பரிதாபமாக தூக்கிட்டு போயிருக்காங்க எந்த அளவுக்கு ஒரு தாய் வந்து ஒட்டு மொத்த காலை வளர்க்கக்கூடிய என்னுடைய தாயாரு என்னுடைய தாய் என்ன பண்ணுவானா கொண்டு போய் வீரத்துணூறு கொடுத்து காலையை கொண்டு அவுத்துட்டு வாடான்னு சொல்லுவாள் தமிழகத்தில் ஒட்டு மொத்த தாயும் என் தாய் அந்த தாய்க்கு முழுமையாக நான் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி எத்தனை தாய் வந்து பா எதிர்பார்த்துக்கிறோம் அப்போ ஒரு மனிதனுடைய உயிர் போகும்போது எத்தனை தாய் வருத்தத்தில் இருக்குது மனிதன் மேலே அக்கறையே கிடையாது ஜல்லிக்கட்டு மேலே இந்தா உனக்கு நான் பிச்சை தான் போடுறேன் நீ என்ன தான் நடத்து செடுங்க அதில் மாதிரி எவனுக்கு எதுவும் கேட்காது தான் காலையை வளர்த்தா அதை பற்றி உடைய அருமை தெரியும் அதை பற்றி தெரியாதவங்க மேலே உட்காந்தா என்ன தெரியும் அது ஒரு நாளைக்கு அதை ஒரு நாளைக்கு மீச வச்ச கதை அது பல நாள் அது காலையை வளர்த்து அது மாடு பிடிச்சி அந்த ப்ரைஸை கொடுக்கும்போது இந்த தம்பி டோக்கனு இதுக்குள்ளே அதை போய் வெளியே போய் வாங்கிக்கலாம்னு சொல்லி சொன்னது உண்டா தூரம் தூக்கி தூக்கி எறிகிறது இந்த மாதிரி ஆளுகளை அங்கே சொல்லி சொல்லி கத்தி கத்தி செத்துட்டான்